Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
Lok Sabha தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில ஆந்திராவில் Chandrababu Naidu சில முக்கியமான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. லோக்சபா தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில Chandrababu Naidu கிங் மேக்கராக உருவெடுத்திருக்காரு. இதற்கிடையே தான் ஆந்திராவில் செய்தியாளர்களிடம் Chandrababu Naidu சில முக்கியமான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பா விஜயவாடாவில் செய்தியாளர்களிடம் பேசிய Chandrababu Naidu, நான் இன்னைக்கு டெல்லி போறேன். தேர்தல் முடிந்ததும் இது எனது முதல் பத்திரிகையாளர் சந்திப்பு. வாக்காளர்கள் எங்களுக்கு கொடுத்த ஆதரவை கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அரசியலில் வெற்றி தோல்வி சகஜம். இது ஒரு வரலாற்று தேர்தல். மாநிலத்தில் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் மக்கள் பெரும் திரளாக வந்து வாக்களித்திருக்கின்றனர். அதற்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆந்திர மாநிலத்தின் நலன் மற்றும் வளர்ச்சிக்காக ஒரு கூட்டணியை அமைத்தோம். இந்த கூட்டணிக்கு 55.38% வாக்குகள் கிடைத்துள்ளது. தெலுங்கு தேசம் கட்சிக்கு மட்டும் 45% வாக்குகள் கிடைத்துள்ளன. எனது வாழ்நாளில் இந்த மாதிரியான வரலாற்று சிறப்புமிக்க தேர்தலை நான் பார்த்ததே இல்லை. மக்களுக்கு சேவை செய்ய அதிகாரத்திற்கு வரும்போது பதவியை துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. மேலும் பாஜகவுக்கு தனது ஆதரவு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் நான் அங்கம் வகிக்கிறேன். இன்று நடக்கக்கூடிய NDA கூட்டணி கூட்டத்துக்கு செல்கிறேன் அப்படின்னுட்டு கூட்டணி குறித்து தனது நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்தியிருக்காரு Chandrababu Naidu. இதன் மூலமா பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கிறது உறுதியாகிதான் இருக்கு. தற்போது மத்தியில பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு தெலுங்கு தேசம் கட்சி ஆதரவளிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிற நிலையில Chandrababu Naidu சில நிபந்தனைகளை விதிப்பாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி உள்ளது. கடந்த 2014ஆம் ஆண்டுல ஆந்திராவிலிருந்து தெலுங்கானாவை தனியாக பிரிக்கிறதுக்கு அப்போதைய மத்திய அரசு முடிவு செய்த நிலையில அதற்கு Chandrababu Naidu கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாரு. இருப்பினும் அதையும் தாண்டி தனி மாநிலமாக பிரிக்கப்பட்டது. எனவே அவர் வைக்கக்கூடிய நிபந்தனைகள் என்னவா இருக்கும்னா, ஒன்று, ஆந்திராவின் வளர்ச்சி பணிகள்ல கவனம் செலுத்துறதுக்கு ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் அப்படிங்கிறது Chandrababu Naidu தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்காரு. இருப்பினும் மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளாகவே அதற்கு செவிசாய்க்கல. இதற்கிடையே இப்போது பாஜக ஆட்சி அமைக்க ஆதரவு தர வேண்டும் அப்படின்னா ஆந்திராவுக்கு உடனடியாக சிறப்பு அந்தஸ்து தர வேண்டும்னு Chandrababu Naidu நிபந்தனை விதிக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. நிபந்தனை 2, அது மட்டும் இல்லாம சபாநாயகர் பதவியை விட்டுத்தர வேண்டும் அப்படின்னும் Chandrababu Naidu நிபந்தனை விதிக்கிறதா கூறப்படுது. பொதுவாகவே லோக்சபால எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லாத இந்த மாதிரியான சூழல் ஏற்படும் போது சபாநாயகர் பதவி முக்கியமானதா இருக்கும். ஏன்னா அவையில முக்கியமான முடிவுகள் எல்லாம் எடுக்கக்கூடிய அதிகாரம் சபாநாயகருக்கே இருக்கும். இதன் காரணமாகவே சபாநாயகர் பதவி தங்களுக்கு தேவை அப்படின்னு வலியுறுத்தி இருக்காராம். பாஜக இந்த 2 நிபந்தனைகளுக்கும் செவிசாய்க்குமா இல்லையா, அமைச்சரவையில கூடுதல் சீட்டுகளை கொடுத்துட்டு சபாநாயகர் பதவியை தங்களிடமே வைத்துக் கொள்ளுமா அப்படிங்கறதையெல்லாம் நம்ம இப்போ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மொத்தத்துல Chandrababu Naidu மற்றும் NitishKumar இவங்க 2 பேர்த்த நம்பி தான் தற்போது பாஜக இருக்குது அப்படிங்கிறதுனால ரெண்டு பேருமே இந்த இடத்துல இதற்கு கைமாறாக தங்களுக்கு மக்களவை சபாநாயகர் பதவி வேண்டும் அப்படின்னுட்டு கேட்க போறதா தான் தகவல் வெளியாகி இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி சபாநாயகர் பதவியை கேட்கறதுக்கு வலுவான காரணங்கள் இருக்கு. தங்கள் மீது கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை பாய்வதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சபாநாயகர் பதவியை கேட்கிறாங்க. வரும் 5 ஆண்டுகள்ல ஒருவேளை காங்கிரசுக்கு ஆதரவளிக்க இந்த கட்சிகள் முயற்சி செய்யக்கூடிய பட்சத்துல சபாநாயகர் இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து தகுதி நீக்கம் செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆனால் சபாநாயகர் பதவி தங்களிடம் இருந்தது அப்படின்னா இதற்கான வாய்ப்பு இருக்காது. அது மட்டும் இல்லாம சபாநாயகர் பதவி நாடாளுமன்றத்துல அதிகாரமிக்க பதவி அப்படிங்கிறதுனால இதற்கான போட்டி தீவிரமடைஞ்சிருக்கு. இன்று மாலை இந்தியா கூட்டணி தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் டெல்லியில நடைபெறுது. இதுல சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் பங்கேற்கிறாங்க. இந்த கூட்டத்துல சபாநாயகர் பதவி குறித்து தங்களது கோரிக்கைகளை இரண்டு பேருமே எழுப்புவார்கள் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.